ஹலோ.
சரிங்க.
ஆ ஆ ஆனந்த் இருக்காங்களா?
நான் ஆனந்த் தான் மேடம் பேசுறேன். நீங்க யாரு?
ஆ நான் வந்து மக்கள் பார்வை எஜுகேஷனல் அண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்லேருந்து பேசுறேன்.
சொல்லுங்க மேடம்.
ஆ நீங்க நீங்க தானே ஆனந்து? நான் ஒரு ரெண்டு, மூணு நாளா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் உங்க நம்பருக்கு. ஆ அதான் நான் நான் உங்க வீட்ல கூட கான்டாக்ட் பண்ணியிருந்தேன்.
சரிங்க.
சொன்னாங்களா? எதா யாராவது வீட்ல ஏதாவது சொன்னாங்களா? நான் என்னோட நேம் சித்ரா. நான் உங்க வீட்டுக்கு வந்திருந்தேன்.
சரிங்க.
அ அ ஏதாவது சொன்னாங்களா? உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்களா?
இல்ல மேடம், யாரோ வந்துட்டு போனாங்கன்னு மட்டும் சொன்னாங்க மேடம். பட் ஏன்னா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதுங்க மேடம்.
சரி, ஓகே. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? நான் இப்போ ஒண்ணு செய்றேன்.
ஆமா மேடம்.
நான் வந்து உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஒண்ணு அனுப்புறேன். நான் யாரு? என்னன்றதெல்லாம் இருக்கட்டும். சரியா? நான் அது உங்களுக்கு தெ அ பின்னாடி நம்ம அத பேசிக்கலாம்.
சரிங்க மேடம். சரி.
நான் இப்போ உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்புறேன். அந்த ஃபோட்டோவ பார்த்துட்டு, அதுல ஃபோட்டோல இருக்கவங்கள உங்களுக்கு தெரியுமா?
சரி.
அப்படின்றத மட்டும் எனக்கு சொல்லுங்க. சரிங்களா?
ம். சரிங்க மேடம்.
ஒரு ஃபோட்டோ, ஒரு ஆதார் கார்டு அனுப்புறேன். சரிங்களா? அது வந்து உங்களுக்கு யாரு அப்படின்றது தெரியுமா அப்படின்னு மட்டும் சொல்லுங்க.
சரிங்க மேடம்.
அப்படியே லைன்ல இருங்க. நான் அத அனுப்புறேன்.
சரி, சரிங்க மேடம்.
அனுப்பியிருக்கேன் பாருங்க.
சரி, ஒரு நிமிஷம் இருங்க மேடம். மேடம்.
ம். சொல்லுங்க, இது யாரு?
மேடம் மேடம் இங்க என்னுடைய ஒய்ஃப் மேடம் இவங்க. என்னுடைய மனைவி.
ம்.
நீங்க யாரு மேடம்? எங்க வீட்டுக்கு எங்க ஒய்ஃப் மனைவி போட்டோ உங்களுக்கு எப்படி மேடம் கிடைச்சது?
இல்ல. நான் யாருன்றதெல்லாம் இருக்கட்டும். இவங்க வந்து அ இப்ப உங்க கூட இல்லையா இவங்க?
இல்ல மேடம், என்ன விட்டு போய் ரொம்ப நாள் ஆகுது மேடம்.
ரொம்ப நாள் ஆகுதா? ஓகே. ரொம்ப நாளா? எ எவ்ளோ நாள் இருக்கும்?
ஆமா மேடம். வருஷம் இல்ல மேடம். இந்த வருஷத்தோட பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறு, ஏழு வருஷம் இருக்கும் மேடம்.
ஓ! உங்க கூட இல்லையா? உங்களோட மனைவியா இவங்க?
இல்ல மேடம். ஆமா மேடம்.
ம்.
இவங்க போட்டோ உங்களுக்கு எப்படி மேடம் கிடைச்சது? நீங்க யாரு மேடம்?
நான் நான் வந்து ஒரு சமூக சேவகிம்மா. சரிங்களா?
சரிங்க மேடம்.
அ நான் வந்து அ இப்ப வந்து அவங்க அவங்களால எங்களுக்கு வந்து ஒரு சில தகவல் எங்களுக்கு வந்தது. அவங்களால ஒரு சில பிரச்சனைகள் நடந்தது. அதனால நாங்க வந்து இவங்கள யாரு, என்ன, ஏது அப்படின்னு நாங்க விசாரிக்க போம்போது, இவங்களுக்கு பின்னாடி வந்து நெறையா வந்து அ கிரைம் நடந்திருக்கு அப்படின்றது தெரிஞ்சது.
ம்.
ஸோ இவங்களோட உண்மையான தகவல் என்ன?
சரிங்க.
இவங்க யாரு? எங்கருந்து வந்தாங்க? அப்படின்றத நாங்க தேடும்போது தான் வந்து எங்களுக்கு இந்த அ உ உங்களோட இந்த தகவல்லாம் எனக்கு கிடைச்சது.
ம்.
அப்பதான் பார்த்தீங்கன்னா, ஆனந்துன்னு இருந்தது.
சரிங்க.
சரி நான் உங்க வீட்ல வந்து விசாரிச்சோம். விசாரிப்ப உங்க உங்களோட பழைய அட்ரஸ்ல போய் விசாரிச்சோம் இல்ல.
ம்.
அப்புறம் மறுபடியும் அங்கருந்து சில தகவல்கள் கிடைச்சு, உங்கள உங்க ஃபோன் நம்பர வாங்கி தான் இப்ப நான் பேசுறேன்.
ம்.
ஆ இப்ப இ இவங்க இப்ப உங்க கூட இல்லையா?
இல்ல மேடம். என்னை விட்டு போயிட்டு கொறஞ்சது இந்த வருஷத்தோட பார்த்தீங்கன்னா, ஆறு, ஏழு வருஷம் இருக்கும் மேடம்.
ஓ! ஏன் உங்கள விட்டு போயிட்டாங்கங்க?
தெரியல மேடம். அவங்க வந்து நான் நல்லா தான் வச்சிருந்தேன்.
ஆ.
நல்லா தான் வச்சிருந்தேன். நகை நட்டுலாம் எடுத்து போட்டு நல்லா சந்தோஷமா தான் இருந்தோம்.
ம். சரிங்க. ஆ இப்ப இ இவங்க இப்ப உங்க கூட இல்லையா?
இல்ல மேடம். என்னை விட்டு போயிட்டு கொறஞ்சது இந்த வருஷத்தோட பார்த்தீங்கன்னா, ஆறு, ஏழு வருஷம் இருக்கும் மேடம்.
ஓ! ஏன் உங்கள விட்டு போயிட்டாங்கங்க?
தெரியல மேடம். அவங்க வந்து நான் நல்லா தான் வச்சிருந்தேன்.
ஆ.
நல்லா தான் வச்சிருந்தேன். நகை நட்டுலாம் எடுத்து போட்டு நல்லா சந்தோஷமா தான் இருந்தோம்.
ம். சரிங்க.
அவங்களுக்கு வந்து வேற யார் கூடயோ லிங்க்கு.
ஆ.
அதனால எனக்கு துரோகம் பண்ணிட்டு, என்னுடைய நகை, என்னுடைய பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க மேடம்.
ஆ.
எங்க இருக்காங்கன்னே தெரியல மேடம் இப்ப.
ம், ம். சரி.
எங்கேயோ செங்கோட்டையில இருக்கிறதா கேள்வி.
அவங்க
சொல்லுங்க மேடம்.
அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு நாங்க உங்களுக்கு தகவல் குடுத்தா, நீங்க வந்து அவங்கள கூட்டிட்டு போய் வ நல்லபடியா வச்சு வாழறதுக்கு தயாரா இருக்கீங்களா?
மேடம், மேடம் எனக்கு ஏதாவது உதவி பட்டுச்சுன்னா, இந்த உதவி கண்டிப்பா கொஞ்சம் பண்ணுங்க மேடம்.
ம்.
எனக்கு இந்த உதவி கொஞ்சம் கண்டிப்பா பண்ணி குடுங்க மேடம்.
எப் ஏன் உங்கள விட்டுட்டு போனாங்க? என்ன எதுனால போனாங்க?
தெரியல மேடம். என்ன காரணம் தெரியல மேடம். நான் எடுத்து குடுத்த பணம், நகை எதுவுமே இல்ல மேடம்.
எல்லாத்தையும் எடுத்துட்டு போய்
எல்லாத்தையும் எடுத்துட்டு இன்னொருத்தர் இன்னொருத்தர் கூட போயிட்டாங்க மேடம்.
ம்.
ஓடி போயிட்டாங்க மேடம் ஓப்பனா சொல்லப்போனா.
ம், ம். ம். ஓகே. ஓகே. சரி. அவங்களோட இன்னொருத்தவங்களோட தொடர்புல இருந்தது உங்களுக்கு தெரியாதா?
இது நும் தெரியல மேடம்.
இப்ப உங்க கூட சேர்த்து வச்சு சேர்த்து வச்சா நீங்க வாழ்வீங்களா?
மேடம் உங்களுக்கு கையெடுத்து கும்பிடுவேன் மேடம். எப்படியாவது என் மனைவி என்னோட சேர்த்து விட்டுடுங்க மேடம். உங்க கால்ல வேணாலும் விழுறேன் மேடம்.
இத்தன வருஷமும் கழிச்சும் நீங்க வந்து உங்க மனைவிக்காக இவ்ளோ பாசமா, அன்பா கேட்கிறீங்க. இவ்ளோ தூரம் ஃபீல் பண்றீங்க அப்படின்னும்போது, எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா உங்கள விட்டு ஓடி போயிட்டா, இத்தன வருஷம் கழிச்சும் நீங்க அவங்க மேல இவ்ளோ பாசமா நீங்க அழுறீங்கன்னும்போது, எனக்கே இது கலங்குது. ம்.
மேடம், ஒரு ஒரு மனிதனும் தப்பு பண்றது சகஜதான் மேடம். எனக்கு காசு பணம் முக்கியம் இல்லை மேடம்.
உங்க
என் மனைவி என்னோட சேர்த்து விட்டுருங்க மேடம்.
ம்.
Please madam.
சரிங்க. அ நான் சரி, நான் உங்க மனைவி இருக்க இடமும், அவங்க இருக்க அட்ரஸு எல்லாமே எனக்கு தெரியும்.
ம்.
நான் சேர்த்து வைக்கிறேன். சரிங்களா?
சரிங்க மேடம்.
நான் சேர்த்து வைக்கிறேன். இப்போ எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, உங்க மனைவி உங்கள விட்டு போயிருக்காங்க.
ம்.
அது சம்மந்தப்பட்ட ஆ ஆதாரமும் உங்ககிட்ட இருக்கு.
ம்.
ஆனா ஏன் இவங்க மேல நீங்க வந்து லீகலா எதுவும் அ இவங்க எங்க போனாங்க?
ம்.
எ எப்படி எங்க ஓடி போனாங்க? என்ன ஏதுன்னு ஏன் நீங்க லீகலா ஒரு ஆக்ஷன் கூட எடுக்காம விட்டுருக்கீங்க?
மேடம், எந்த இடத்துல இருக்காங்கன்னு தானே தெரிஞ்ச தெரிஞ்சாதானே மேடம் நான் போய் கண்டுபிடிக்கிறதுக்கு. நான் தேடாத இடம் கிடையாது மேடம் இத்தனை வருஷத்துல.
ஓ! ம்ஹ்ம்.
லாஸ்ட்ல விசாரிக்கும் போது செங்கோட்டையில இருக்கிறதா கேள்விப்பட்டேன் மேடம். ஆனா அந்த செங்கோட்டை இருந்து நான் எங்க போய் மேடம் யார் கண்டு மேடம் தேடுவேன்?
சரிங்க, சரிங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் வியாபாரம் தான் மேடம் பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, சரி.
ம்.
ஓகே. சரிங்க. வேற ஒண்ணும் பெருசா இங்க இப்போதைக்கு ஒண்ணும் இல்ல. நான் உங்க மனைவி இருக்க இடம் எல்லாமே எனக்கு தெரியும். நான் நாங்க வந்து இத நீங்க சட்டப்படியான நடவடிக்கை தான் எடுக்கணும் உங்க மேல. அப்படி எடுத்து போய் உங்க மனைவிய வந்து நீங்க கூட்டிட்டு போய் வச்சு வாழறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா?
மேடம், அவ எனக்கு கிடைப்பான்னா அதுக்காக நான் எந்த ரிஸ்க் வேணாலும் எடுக்கிறேன் மேடம். யார் காலில் விழ சொன்னாலும் விழுறேன் மேடம். எங்க வர சொன்னாலும் வரேன் மேடம். எனக்கு தேவை என் மனைவி வேணும் மேடம் என் கூட.
ம், ம். சரிங்க. சரி. நீங்க ஒண்ணும் வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்கு கூப்பிடுறேன். சரிங்களா? நான் கால் பண்றேன். திருப்பி உங்களுக்கு கால் பண்றேன்.
சரிங்க மேடம்.
சரி. ஓடுகாலியோட புருஷன். முன்னாள் புருஷன். ம். இது யாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இது வந்து தெரியல. ஸ்ரீனிவாசனுக்கு முன்னாடியா? ஸ்ரீனிவாசனுக்கு பின்னாடியா? அர்னால்டுக்கு முன்னாடியா? அர்னால்டுக்கு பின்னாடியா? ஆ யாமறியேன் பராபரமே. ம். சரியா? சரியா? யாமறியேன் பராபரமே.